உபத்திரவத்துல எத்தனை நாள் தான் கடந்து போறது, எப்பதான் இது முடியும் அப்படின்னு ஆவலோட சில காரியங்களுக்காக நீங்க காத்திருக்கிறீங்கல்ல. ஆமா, யோசுவா இப்படித்தான் தன்னுடைய ஜனங்களை கானான் தேசத்துக்கு கூட்டிட்டு போகும்போது முன்னாடி ஒரு பெரிய யோர்தான் அது பிரவாகித்து போகுது அப்படின்னு பைபிள் சொல்லுது. அதுல ஒரு மனுஷன் சாதாரணமா கடக்கவே முடியாது. இதுக்கு ஒரு ராணுவம் திட்டமிடப்படணும் அப்படித்தான். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, ஏய் நீங்க ரெடியா இருங்க, இன்னும் மூணு நாளைக்குள்ள இந்த யோர்தானை நீங்க கடந்து போவீங்க. இது நம்புவதற்கு ஏதுமே இல்லை. ஆனா இவங்க விசுவாசிச்சாங்க. ஒருவேளை இன்னைக்கு நீங்க அப்படிப்பட்ட சோதனையில இருக்கிறீங்களா? நான் உங்களை பார்த்து சொல்றேன், யோர்தான் மாதிரி பிரவாகிச்சு பெருசா உங்க பிரச்சனை உங்களுக்கு ஒரு பெரிய போராட்டத்தை கொண்டு வரலாம். ஆனா சில நாட்களுக்குள்ள இந்த பிரச்சனையை கடந்து போக ஏசப்பா உங்களுக்கு உதவி செய்வார். உங்க உடல் அளவுல, உங்க சரீரத்துல, உங்க ஆத்மாவுல ரெடியா இருங்க. இந்த பிரச்சனை முடிய போகுது, அடுத்து நான் என்ன செய்ய போறேன் அப்படின்னு ஆயத்தமா இருங்க. இந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரப்போகுது. நீங்க அடுத்த கட்ட மேன்மைகளை, உயர்வுகளை காண போகிறீங்க. ஏன்னா ஏசப்பா உங்க கூட. God bless you.